தக்காளி ஆறு ரூபாய் வருது.
எப்படிண்ணே லைவ் செட் பண்ணணும்?
ஆனா நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு சரக்கு ஏற்றிக்கிட்டேன்.
லைவ் செட்லாம் பண்ண நான் அப்படியே தான் போடுவேன்.
இங்க இருந்து நான் சந்தைக்கு போறேன், கோயம்பேடுக்கு போறேன், சென்னைக்கு
இவர் எவ்வளோ ஸ்லோவாக இருக்காரு. அவர்
இல்லை, டைம் போட்டு செட் பண்றீங்களா?
போறேன்னா சுங்கச்சாவடி கட்டுறேன், இதுல மூவாயிரம் ஓடியாந்துருது.
அது எப்படி?
ஒருவேளை இடையில யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா வர முடியாதுன்னு
அதுக்கப்புறம் பெட்ரோல் டீசல் அவன் தீர்மானிச்ச வேலை தான், அதுல மூவாயிரம் ஓடியாந்துருது.
அப்படிலாம் இல்லை, ஏன்னா ஃபோன் வரும்ல.
ஏற்கனவே ஆறாயிரம், இது ஒரு ஆறாயிரம், அந்த பொருளின் அடக்க அடக்க செலவுல ஏறி.
ஃபோன் வந்தாலும் அது பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குன்றீங்களா?
அப்ப ஒரு கிலோ தக்காளி ஆறு ரூபாய் ஆகுது, பன்னெண்டு ரூபாய் ஆகுது, குறைக்கவே முடியும்.
ஏன் எவ்வளோ நேரம் ஆகுது?
அப்ப இதை சிந்திக்கணுமா இல்லையா? இவன் இந்தியாவிடமிருந்து பெட்ரோல் வாங்கி கொண்டிருக்கிறது இலங்கை தன் மக்களுக்கு முப்பத்தி நாலு ரூபாய் இருந்தது. ஆனால் இவர்கள் நாட்டு மக்களை அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி துளியும் சிந்திக்காத தலைவர்கள். இவர்கள் யார்? உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளின் வாழ்க்கைக்கு, அவர்களின் வசதிக்கு, அவர்கள் வாழ்வதற்கு வேலை செய்கிற தலைவர்கள். இவர்கள் தலைவர்கள் அல்ல. தற்காலிக பசியை பேசுவா, உனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் போட்டுறேன், உனக்கு ஆறாயிரம் போட்டுறேன். இது தற்காலிக பசியை தீர்ப்பவன் அல்ல தலைவன். தன் தேசத்தின் குடிகளுக்கு நிரந்தர பசியை போக்குவதற்கு எவன் திட்டம் தீட்டுகிறானோ, எவன் கொள்கை முடிவெடுத்து நடக்கிறானோ அவன்தான் தலைவர். அப்படிப்பட்ட தலைவர்கள் அவர்கள். ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, என் தம்பி கேட்டாங்க, காவிரி நதிநீர் உரிமையில் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்ன? பாரதிய ஜனதாவின் முடிவு என்ன? கொள்கை முடிவு என்ன? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணுமா, அமைக்க கூடாதா? மேகதாதுவில் அணை கட்டணுமா, கட்டக்கூடாதா? கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுமா, எடுக்க கூடாதா? எல்லாமே தமிழர் நலனுக்கு, தமிழர் உரிமைக்கு, தமிழர் உணர்வுக்கு, தமிழர் எதிர்கால வாழ்விற்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுக்கு எதற்கு வாக்கு? எதற்கு? திமுகவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கு இத்தனை ஆண்டு பதினெட்டு ஆண்டுகள் மேல மத்திய அமைச்சரவையில இருந்துச்சு, அப்ப ஒண்ணும் செய்யல. இப்ப இதெல்லாம் செய்வோம்னு சொல்ல முடியல. நாங்கள் வந்தால் தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வருவோம். வந்தபோது என்ன பண்ணீங்க? இப்ப என் தம்பி கூட குறிப்பிட்டாங்க, முதல்ல இந்திய திணிச்சான், நம்ம எதிர்த்தான், விட்டான், நேரடியா இந்திக்காரனே திணிச்சிட்டான். ஒரு கோடி பேர் வந்துட்டான். இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு பேசுனது எவ்வளவு பெரிய பீத்தல், எவ்வளவு பெரிய பொய். இந்தி படிச்சா வேலை எங்க கிடைக்குது? தமிழ்நாட்டுல ஒரு கோடி பேர் இங்க வந்து சோன் பப்படி சொட்டு வித்துக்கிட்டு குல்ஃபீஸ் வித்துக்கிட்டு இருக்கான். இங்க வந்து எல்லா வேலையும் அவன் செய்யறான், தச்சு வேலை, கொத்தனார் வேலை அவன் செய்யறான். எங்க மக்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றி விட்டார்கள் இவர்கள். சோம்பி இருக்க வச்சு எல்லாம் இலவசம் இலவசம் கொடுத்து உழைப்பிலிருந்து வெளியேற்றி தாழ்வு மனப்பான்மையை வெளியேற்றிட்டான். நீங்க டீ கிளாஸ் கழுவுறது இல்ல, ஏன் இந்த சாதிக்கார பையன் கிளாஸ் நம்ம கழுவுறதா அவங்க எச்சு கிளாஸ் கழுவுறதுக்கு வெக்கப்பட்டான். நீங்க அவமானப்பட்ட அவன் துபாயில போய் கக்கூஸ் கழுவுறான். அதான் இங்க இருக்கிற சிக்கல். இங்க ஆடு மாடு வளர்க்கறது அவமானங்கிறான், ஆனா துபாயில போய் ஒட்டகம் வைக்கிறான். இந்த முரண், இது உலகிய நோய். இது இந்த நாடு கொண்டு வர திட்டம். இவர்களுடைய வரைவு அறிக்கையை பாருங்க, காங்கிரஸ் பிஜேபி எல்லாமே தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி ஒரு கட்டமைப்பு காட்டுது, வளர்ச்சி வளர்ச்சி ஒரு கவர்ச்சி சொல்ல பயன்படுத்துது. அதுல நூறு கோடி மக்களுக்கு செல்போன் கொடுக்க திட்டம் வச்சிருக்கு, கார் கொடுக்க திட்டம் சொல்லுது. ஆனா நீரும் சோறும் கொடுக்க திட்டம்.